சிவன்மலை ஆரம்ப பள்ளியில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு புதிய pre -KG கட்டிடம் சிறப்பாக திறந்து வைக்கப்பட்டது. MUNNAR_KL68_NEWS நேயர்களுக்கு வணக்கம். குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு ALPS சிவன்மலை பள்ளியில் 14/11/2025 வெள்ளிக்கிழமை காலை 11 மணியளவில் புதிய pre -KG கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. திறப்பு விழாவிற்கு தலைமை ஆசிரியர் திரு வேளாங்கண்ணி அவர்கள் தலைமை தாங்கினார். ஆசிரியை திருமதி முத்துலட்சுமி வரவேற்புரை வழங்கினார்கள். ஆசிரியை பெர்லி வி மற்றும் pre -KG ஆசிரியர்களான திருமதி எல்சி, திருமதி காயத்ரி ஆகியோர் இணைந்து pre -KG கட்டிடத்தை அழகுபடுத்துவதில் முக்கிய பங்காற்றினார்கள். திரு விஸ்வநாதன் அவர்கள் இப்பள்ளியின் வளர்ச்சிக்காக உதவியதுடன் வீடு வீடாக சென்று குழந்தைகளை சந்தித்து சேர்க்கை பெற்று தந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவில் துணை பொது மேலாளர் திரு பிரமோத் கிருஷ்ணா, ஹைரேஞ்ச் பள்ளி மேலாளர் திரு ஜோசப் ஜோஸ் கண்டோத், AEO Saravanan, BPC திருமதி கனிமொழி, PTA, MPTA, nurse, welfare மற்றும் லட்சுமி எஸ்டேட் குரூப் அனைத்து உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி பொங்கும் வகையிலும் அனைவரின் மனதை கவரும் வகையிலும் அழகான வரவேற்பு வழங்கப்பட்டது. மேலும் பிற ஆசிரியர்களையும் சிறப்பாக குறிப்பிட்டு பாராட்டியதோடு ருசிகரமான உணவு வழங்கப்பட்டு இவ்விழா சிறப்பாக நிறைவுற்றது. MUNNAR_KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.